அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு வாடகைக்கு கொடுக்குறாங்க. இப்போ நம்ம பார்க்குற இந்த ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் ரெண்டு வீடு வாடகைக்கு இருக்குது. ஒரு வீடு வந்துட்டு அஞ்சாயிரரூவா வாடகை, முப்பதாயிரரூவா அட்வான்ஸு, சிங்கிள் பெட்ரூமு. இப்போ நம்ம பார்க்குறது டபுள் பெட்ரூமு. இந்த வீட்டுக்கு வந்துட்டு வாடகை ஏழாயிரரூவா, அட்வான்ஸு ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. இந்த வீடோட திசை வந்துட்டு தெற்க பார்த்து அமைந்துள்ளது. இது ஒரு பெட்ரூமு. ஹால் நல்ல ஸ்பேசியஸாகவே இருக்குது. First floor. அடுத்து இது ஒரு மாஸ்டர் பெட்ரூமாக இருக்குது. வித்து அட்டாச்சு டாய்லெட்டோடு அமைந்துள்ளது. வாஷிங் மிஷினுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் இருக்குது. காமனாக கிச்சனுக்கு பக்கத்துலேயும் வாஷிங் மிஷினுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இது வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட்டு, அட்டாச்சு டாய்லெட்டாக ஹை சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜெண்ட்டு தான் கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறது செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இங்கேயும் வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இது கிச்சன். வீடு ஓரளவு வாஸ்துப்படியாக அமைந்துள்ளது. அதேமாரி இடம் வாங்குறது விற்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நம்மளால் முடிஞ்ச கிளாரிஃபிகேஷன் கொடுப்போம். அதேமாரி லோ பட்ஜெட் லேண்டு வேணும்னாலும் காலி, திருமங்கலம், நீடூர் அந்த சைட்லாம் இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.